எல்லாத்தையும் ஆர்வமா.
சுத்தி பார்க்கலாம், இறங்கி தான் சுத்தி பார்க்கணும். சுத்தி பார்க்கணும். அது அந்த சூசைட் பண்ணலாம் அப்படிதான் இறக்கி விடாங்க, என்ன விட போறாங்க.
எங்க பாப்பா எங்க?
கோழி கதவு தானே.
ஏய், சூப்பரா இருக்கு பாருங்க.
ஃப்ரீயா பாத்துட்டு வாங்க. நல்லா அமைக்கிடுங்க. நீ அதெல்லாம் அமைக்காதீங்க.
இல்ல லாக் ஆகல. புடிச்சிட்டு புடிச்சிட்டு இது பண்ணுங்க, புடிச்சிக்கிட்டு.
கரெக்ட், அதே தான், அதே தான். ரெண்டு ரெண்டு அதெல்லாம் அமைக்காதீங்க. ரெண்டு சைடு அமுக்குங்க.
அவ்வளோதான்.
ஒரு கம்பி விட்டுட்டு அமுக்குங்க தலைவரே.
இப்ப நம்ம ஊர்ல இல்லவே இல்லை, இங்க நிறைய இருக்கு.
அவ்வளவுதான், உட்காருங்க. உள்ள வந்து உட்காருங்க.
ஆனா வந்து வெள்ளை கலர்ல பூக்காது.
உட்காந்து பாத்துட்டு பாப்பா
பிரைட்டா.
போங்க.
அனுப்பிடுங்க.
இது கலர் கலரா பூக்கும் நம்ம ஊர்ல.
ஃப்ரீயா உட்காந்து பார்த்துட்டு ஃப்ரீயா ரிலாக்ஸா இருக்கும்.
எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க.
எல்லாம் கிளாஸ் எல்லாம் அடைச்சிருங்க.
ஆனா இது நல்லா பளிச்சுன்னு ஏதோ பஞ்சு பூ மாதிரி நல்லா
காது அடைக்குது, ஆனா கிளாஸ் அடிச்சோன்னு.
அவ்வளோ வீடு தான் நம்ம.
ஒரு வீடு இருக்கா இங்க? அதுல யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லையா, யாரும் இருக்க மாட்டாங்க.
இருப்பாங்க இருப்பாங்க, நிறைய ஒரு உட்காந்து இருப்பாங்க. இப்ப இருக்காங்க. இப்படி அரசு மரம் பார்த்துக்கவே மாட்டோம்.
ஆமாங்க, அரசு மரம் அது.
இது அரசு மரம்.
ஆனால் எப்போ இருக்கு பாருங்க.
அந்த வாசனை.
ஆமாங்க, எவ்வளோ படத்தை பாருங்க.
இதெல்லாம் ஆரஞ்சு. ஒரு காலாவடிக்கல அதை வச்சுதானே.
ஒரு மாதம்
ஒரு காலம் பெரிய
இங்கே பாருங்க, அரசு தான் இப்படி பிரச்சனை பார்த்ததே இல்லையே. செம்மையாக இருக்கு.
பாரு பாரு, ஏய் பேர்ல எழுதி வச்சிருக்காங்கப்பா. நம்மளும் வந்ததுக்கு ஒரு ஃபேமிலி நம்ம பேர்ல எழுதி வச்சிருக்கோம்.
ஆ, சிங்கம் புலியா?
பாருங்க எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க, பார்க்குறது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இடம்லாம். நல்லா இருக்கு.
அப்படியே நில்லு. அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
கொடைக்கானல் வீடு பார்த்து தங்கி இருக்கு. நல்லா இருக்குல்ல வீடு?
ஆ நல்லா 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 இருக்கு. வாங்க வாங்க வாங்க.
என்கிட்ட இறக்குங்க. பழனி கோயில்ல தான் நடக்க விட்டு பார்த்தாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு வீடு பிடிச்சிருக்காங்க. வீடும் பாத்தீங்கன்னா மாடியில ஏறி வரோம்.
சரி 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 சரி.
முடியல எங்களால இன்னைக்கு நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது.
இதான் நைட் நாங்கள் கொடைக்கானல் தங்கும்போது வீடு தான்.
இது மாதிரி ஒரு சொந்த வீடு இருந்தா இன்னும் அருமையா இருக்கும்.
1 கோடி ரூபா. ஆ நல்லா இருக்குல்ல இந்த இடம், சூப்பராக இருக்குல்ல?
ஒரு ரவுண்ட் அடிச்சு அது ஒரு மலையை மட்டம் பண்ணி விட்டுருக்காங்க.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு,
இல்ல வர பண்ணிட்டு இங்க ஒரு வீடியோ எடுத்துக்கிறோம். இந்த
சூப்பராக இருக்குது பாருங்க, அப்படி செம்மையாக இருக்குது.
மேல இருந்துட்டு கீழே எடுத்துக்கலாம்.
மேல போகணும், அது அழகா இருக்கும். அங்க இருந்து இறங்குற மாதிரி
அந்த நேரம் இடம் சுத்தம் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்க. அதெல்லாம் வீடு கட்டுறதுக்கு தான், பிளாட்டு தான் அதெல்லாம்.
ஆ சூப்பராக இருக்கு பாருங்க நல்லா.
நம்ம நேற்று உட்காந்துருந்தோம்ல, லேக் இருந்தோம்ல, லேக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து பூம்பாறைக்கு வந்துட்டோம். நைட்டு ஃபுல்லா தங்கிட்டு காலையில இப்ப பூம்பாறைக்கு வந்து சுத்தி பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காச்சு. இதுதான் பூம்பாறை முருகன் கோயில்.
முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம் இப்போ.
பூம்பாறை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்கடி பவுனு, செல்லுண்டு செல்லுண்டு வாடா.
ஆமால
எங்க ஒரு இப்படி எங்க சாட்சி அதுல
ஆமால சுற்று பற்றி அழகாக இருக்கு.
அவனுக்கு சொற்று நடக்க விட்டுட்டான். நடந்து வாடா பவுனு பவுனு, நடந்து வாடா. போட்டு பூனைக்குட்டி, பூனை அப்பாட்ட பாப்பாட்ட பாப்பா கூப்பிட்டு போய் கேளுங்க.
இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க.
அப்பாட்ட பாப்பாட்ட அப்பா முடி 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 முடி. ரெண்டு நாளா வண்டியில இருந்துட்டு இப்ப இறக்கவே உங்களுக்கு ஜாலியா இருக்கு. பாத்தீங்கன்னா அங்க பூண்டு வித்தாங்க. நல்லா இருக்கு, நல்லா வாசமா இருக்கு.
ஆ பூண்டு கம்மி தான் இங்கே கிலோ 50 ரூபாயில 400 ரூபாய்க்கு இருக்குது.
ஒவ்வொரு கம்மி தான், ஆனா வந்து 50 ரூபா பூண்டு ரொம்ப நைஸா இருக்கு.
ஆ போய் போகும்போது வாங்குவோம்.
100 ரூபா பூண்டு ஒரு பரவாயில்ல ஓரளவுக்கு. போகும்போது ஒரு கிலோ பூண்டு வாங்கிட்டு போவோம். இந்த பூண்டு பாத்தீங்கன்னா சீக்கிரம் வீணாவே ஆகாதாமா. எவ்வளவு நாள் ஆனாலும் அப்படியே இருக்குமா.
ம் அப்படி இருக்குமா?
வருஷம் கணக்குல கூட இந்த பூண்டு இருக்குமாமா.
பூண்டு வாங்கி வந்து எதுக்கு பூண்டு போவோம், வாங்கிட்டு போவோம்.
இந்த பூண்டு போகும்போது இந்த கோயிலுக்கு எதுக்கு வாங்கிட்டு போவோம். நாங்கள் மழை பூண்டு வாங்குறோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. அது 250 ரூபாயாம், இது 300 ரூபாயாம். இதுவும் பார்த்தீங்கன்னா 300 ரூபா, இது 100 ரூபா.
100 ரூபா அது மலை பூண்டு.
அது கேரட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாங்க. அந்த வரைக்கும் கேரட் இருக்கு பாருங்க.
நம்ம அந்த விலைக்கெல்லாம் கொடுக்குறோம்.
பார்த்தீங்கன்னா காலையிலே சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. ஹோட்டலில் இருக்கிறப்போ எல்லாருக்கும் இட்லி ஆர்டர் பண்ணியிருக்கோம், சாப்பிடுவோம். கோயிலுக்கு வந்து அப்படி பசிச்சிச்சு, அப்படியே சாப்பிட்டுட்டு காலை சாப்பிட முடிச்சுட்டு வந்தாச்சு.
அம்மனு சாப்பிடுது பாரு. ஆ வராங்கல்ல.
வச்சுக்கோங்க. அடுத்து நாங்க எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தூண் பாறை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கோம். அது போய் பார்த்துட்டு வந்துருக்கோம்.
பாரு. என்ன பிரியா பார்த்துட்டியா?
பார்த்துட்டோம். மேகத்துல இருக்கிறதுல ஒண்ணுமே தெரியல, எல்லாமே புகையா.
எல்லாம் புகையான் தெரியுதா?
இங்க கடைக்கு வந்து அங்க நரோட்டா கிடக்காச்சு, ஆட்டோ கிடக்காம.
பாத்து அருவியில தண்ணி ஊத்துது பாத்தீங்களா?
அருவி ஊற்று, அருவியா? அருவி
தண்ணி அருவி ஊத்துற மாதிரி தான் தெரியுது, ஆனா கண்ணுக்கு ஒண்ணும் தெரியல, லைட்டா
ஆமா, தண்ணி ஊத்துது அந்தால.
தண்ணி ஊத்துது. வாங்க போவோம், யானை கூட்டிட்டு போய் போட்டோ எடுப்போம்.
நம்மளே
ஓடியாங்க ஓடியாங்க. ஏன் வாயில வைக்க கூட வாங்க வாங்க. யானை கூட்டி போய் பாப்போம். வாங்க போவோம்.
போங்க. பிரியா சூப்பராக இருக்குல்ல யானை? அவனுக்கு ஏறு கேறு, அவனை யானையை பார்க்குது அவளை.
என்ன இது? என்னடா என்னது என்னது அது? என்னது இது? என்னது அது? என்னன்னு தெரியல, ஆனா தெரியல. பாத்து பாத்து.